வீட்டுல இருந்து வந்தேனே. அட கால் புண்ணு வீங்கிருச்சு ப்ரோ.
சரி போ.
என்ன என்ன சத்தம் கேக்குது?
கத்துது, என்ன விட்டுருங்க அப்படின்னு கத்துது.
அந்த புறத்தின் மகராணி.
Back to my YouTube channel apk motovlogs. So இந்த விளாகில் நீங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே, அதனால் ccd தாங்க போயிட்டுருக்கோம். நான், கவின் ப்ரோ, பரத் ப்ரோ வந்துட்டார். ஏர்லி மார்னிங் கொஞ்சம் அப்படியே ccd போயிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சூப்பர் பைக்ஸில் நிறைய வரும், அப்படியே பார்த்துட்டு அந்த exhaust note லாம் கேட்டுட்டு அப்படியே ஒரு காஃபி குடிச்சிட்டு சில் அவுட் பண்ணிட்டு வரதான் மேக்ஸிமம் பிளானு. இன்னைக்கு யார் யார் வராங்க, என்னென்ன பைக்ஸ் வருதுன்றதெல்லாம் எதுவுமே தெரியல. நம்ம எத்தி விளாக்ஸ் வந்து அப்ரிலில் வண்டி எடுத்திருக்கான். அதனால் அவன் வந்திருந்தானா அந்த வண்டி பார்த்துட்டு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு வரலான்ட்டு தான் நான் இன்னைக்கு மெயினாக அதுக்கு தான் வந்தது. பார்க்கலாம் இன்னைக்கு எத்தி வந்திருக்கானா இல்லையான்றது தெரியல. பட் லாஸ்ட் சண்டே வந்திருந்தான், அவனோட வீடியோஸ் நான் பார்த்துருந்தேன். ஒரு ட்ரைம் பண்ண போகுது கைஸ், ட்ரைம் டேட்டோனா. பின்னாடி வந்து R1 நினைக்கிறேன், Yamaha R1 dose எக்ஸாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஓடுங்க, ஃப்ளை பை தான் பறக்குது வண்டி. நிறையா சூப்பர் பைக்ஸ் போயிட்டுருக்கு, நாங்களும் இடையில போயிட்டுருக்கோம். எனிவே நான் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு, போலாமா? ஓகே, நான் இங்கே ccd போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஓ, அன்னைக்கு இதோட இன்னும் அதிகமாக இருந்தது. அது ஃபுல்லாக இங்கே பாரு, இதுலேருந்து அந்த லாஸ்ட் வரையும் நின்றுச்சு அன்னைக்கு. சசி வந்திருக்கானா என்ன?
தெரியலையே, மதியம் வந்திருக்காரா?
இவன் தான் சொன்னானே சசி நீ வந்திருக்கான் பாரு அப்படின்னா.
இந்த R1 தான் அங்கே பார்த்தோம் நம்ம. இந்த 3 சிட்டியும் தான் நம்ம அங்கே டோல்கேட்டில் பார்த்தது.
ஆமாம், அவங்க தான். சரி ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து பாருங்க, சும்மா அப்படியே சூப்பர் பைக் கடல் கடல் வந்திருக்கு, கடலில் வந்திருக்கு பாருங்க.
சூப்பர் பைக்
R1 நம்மளை அங்கே கிராஸ் பண்ண R1. இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போட்டுக்கோடா, அவங்க வண்டி எதுனா ரிவர்ஸ் எடுக்கட்டும், கொஞ்சம் பின்னாடி போட்டுக்கோ. அப்படியே எங்கள் அப்பாடியே எங்கள் அப்பா
இத்தனை பேக்கெட் இருந்தா
என்ன இத்தனைக்கு பூசா ஈசா. நம்ம இவர் யார்? எத்தி தான் வந்திருக்கான், வேற யாரு? ஸ்கீ எடுத்துக்கிட்டியா? ஆ okay okay okay. ஓ, இங்கே பாரியா சில்வர் கலர் பூசா. நான் இன்னைக்கு தான் நேர்லேயே பார்க்குறேன். வேற லெவலில் இருக்குது கைஸ் hayabusa. இவ்வளோ குட்டியாக இருக்குது hayabusa, ஒயிட் ஹார்ஸாக பெருசாக இருக்குது. ஆமாம், ஏதோ ஏதோ புது எக்ஸாஸ்ட் போட்டிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
வீடியோவில் இருக்கியா என்ன?
கொச்ச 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 கொச்சன்னு இருக்குது. அதெல்லாம் கேட்காது. முதல்ல ஆனில் இருக்கேன், என்ன நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லை, ஆன்ல இல்லை, ஆன்ல இல்லை, ஆன் லைட் எரியல முன்னாடி.
இருக்குது இருக்குது, இங்கே லைட் எரியுது பேர். ஃப்ரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், பேட்ரி சேவர்.
சரி வா போய் எத்தியை பார்த்துட்டு வரலாம். அவன் பார்த்துட்டு அவன் வண்டியை கேட்டோம்னா அவன் என்ன ரவுண்டு கொடுத்தானா அதை எடுத்து போடும்.
ஒரே நிமிஷம் இருக்கு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் வரேன். தலையா வாரிட்டோம்.
தலை
ஹேர் கட் பண்ண வேண்டியது.
வண்டி டயர் மாற்றிட்டாரு, அதனால் வந்து பார்க்குறவங்களாம் நம்பர் கேட்பாங்க.
டயரு நொட்டுவாங்க. டயரை மாத்துறது
நம்பர் இவர் என்ன நம்பர் கேட்டுட்டு என்ன இவர் என்ன ஐட்டம்
ஏன் சந்தோஷத்துக்கு.
நாம தான் கைஸ் வந்து அன்ஃபார்மலில் வந்திருக்கோம். அதாவது நமக்கும் வண்டிக்கும் சம்மந்தமே இல்லாமல் வந்திருக்கோம்.
மதி வண்டி மாதிரியே இருக்குல்ல அது துக்காட்டி. சசிக்கு ஃபோன் பண்ணேன், ப்ரோ நான் ஊட்டியில் இருக்கேன் ப்ரோ அப்படின்னா.
அது இவரது சங்கர் ப்ரோ தான் இருக்கும் அந்த டுக்காட்டி.
தெரில, சொன்னா மதி மதி இல்லை ப்ரோ.
வாங்க போய் அவனை பார்ப்போம். எத்தி எத்தி விளாக்ஸ்
வாங்கியா போவான் எங்கேயாச்சும்.
எங்கே இருக்கான் அவன்? எத்தி பரத் டேய் டுடு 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 டூ டுடு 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 டூ. எத்தியோட வண்டி எங்கே கைஸ்? அதான் இந்த பிளாக் TN 13 AJ 1313 தான் நினைக்கிறேன். அவன் அல்பைன் ஸ்டார் ஹெல்மெட் வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அதுதான் எத்தியோட வண்டி. எத்தி விளாக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு டாமினேஷன் எந்த வண்டியுமே இல்லை. பெனெல்லியில் டிஆர்கே ஒன்றே ஒன்று தான் இருக்குது, நம்மளது ஒன்று தான். நம்ம தான் எப்பயுமே செலெக்ஷன் தனியாக எடுப்போமே, தனியாக துண்டாக எடுத்திருக்கோம். ஒரே ஒரு வண்டி அங்கே நிற்கிது. எப்படியா ஆடி கார் பற்றியா எக்ஸாஸ்ட்டு. எத்தி எங்கடா இங்கே தானே நின்றுட்டு இருந்தான், அதுக்குள்ளே எங்கடா போனான்?
அவர் தானே அந்த ஹுடி.
இங்கே வந்துட்டானா அதுக்குள்ளே? ஏ எத்தி என்ன டெலிவரிக்கெலாம் கூப்பிடவே இல்லை?
என்ன ப்ரோ டெலிவரிக்கே நானே வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்டில் தான் எடுத்திருந்தேன் நான்.
டெலிவரிக்கெலாம் பார்த்தேன், ஷார்ட்ஸ் பார்த்தேன், டிசப்பாயின்மெண்ட் இருந்தேன்னு போட்டிருந்தேன்.
ஆமாம்,
இந்த பிளாக்கா அந்த பிளாக்கா? இந்த பிளாக்கா?
அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, பின்னாடி பின்னாடி பின்னாடி.
ஏப்ரலில் ஹெல்மெட் இருக்குது. அப்போ ஹெல்மெட் இதில் இருக்குது,
அது என்னோடது இல்லை ப்ரோ, என்னோட உள்ளே இருக்குது.
அதுவும் அப்ரில்லா ஹெல்மெட்டா? அட இந்த இது அல்பைன் ஸ்டார் ஹெல்மெட் இல்லை.
ஆ உள்ளே இருக்குது ப்ரோ.
வேறு ப்ளூ பீலாம் யாரும் வரலையா அன்றைக்கி?
ஆஹா வரல வரல ப்ரோ. ஆ ஆமாம், நீங்கள் வந்துருந்தீங்க, பார்த்தேன் நான். எங்கே இந்த வண்டி இந்த பின்னாடி.
இன்னும் இருக்கு இருக்கு, எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது, எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது, பணம் அதிகமாக பொருளுதோ.
ப்ரோ அதெல்லாம்
எல்லாம் கிளம்பிட்டு
ஏன் ப்ரோ உங்களுக்கு
சம்பவம் ஆகாமல் இருந்ததுன்னா சரி, அன்றைக்கே வந்துட்டானுங்க.
இல்லை? ஆகாது ஆகாது ஆகாது.
ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமேலு போலீஸ் எந்திரிச்சிரும்.
ஓ வந்துருங்கிறீங்களா?
கூட்டம் அதிகமாக இருக்குல்ல,
அது பிரச்சனை இல்லை ப்ரோ.
அவங்களே விட்டா நம்மளாம் அழகாக கிளம்பி போயிடும். நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஆமாம். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷனே வந்து இங்கே ஒரு ட்ரையம்பு Z900 R1, Aprilia 2, திருப்பியும் Kawasaki Z900 S1000rr, fire blade, அதுக்கப்புறமேல R1, ZX 10R, hayabusa, S1000rr, street triple RS, அப்படியே போகுது. கணக்கு கணக்கு இல்லாமல் போகுது.
ஆமாம்,
காயமையா காயமையா ப்ரோ
ப்ரோ நான் 8:30க்கு வந்தேன் ப்ரோ.
எப்போ வந்தீங்க? 8:30க்கா? சரி ஓகே, நான் இப்போ தான் வந்தேன். எங்கே உங்கள் வண்டி எங்கே போட்டிருக்கீங்க?
இங்கே தான் வந்து அங்கே ஓட்டிட்டு
அங்கே ஓட்டிங்களா? ரைட்டு. நீங்கள்
எனக்கு பிடிச்ச வண்டி என்ன வண்டி? எனக்கெல்லாம் பிடிக்காது. ஹண்ட்ரு ஹண்ட்ரு எங்கே ஹண்ட்ருக்குல ஹண்ட்ரு வேட்டாங்கண்ணா பேசாதீங்க, தூண்டில் போட்டுருவாரு.
அன்றா?
அப்படியா?
ஓகே கேஸ், நான் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் கன்டினியூ பண்ணுறேன் மோட்டோ விளாகிங்களா. ஆயிஸ் இங்கே பாருங்க, ஆலாய் கடையில்
திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதி.
சூப்பர் பைக் பூசா தான்ப்பா அந்த exhaust note. பாவம் ஸ்டாண்ட் பை போல் கூட ஓட ஓட போயிட்டாரு. இன்னும் லிஃப்ட் கேட்குறானா? ஆடி அவுடி பாருங்க, அது எக்ஸாஸ்ட்டை போட்டு டியூனிங் ஸ்டேஜ் டியூனிங்லாம் பண்ணியிருப்பாங்க போல். போட்டு பிரிக்கிறாங்க பிரி பிரின்னு. இன்னும் எத்தையும் கிளம்புறானா? அங்கே போவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே எங்கேயோ ஒரு கேஃபே இருக்குது, அங்கே போவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒயிட் ஹவுஸ் அங்கே நின்றுட்டுருக்கோம். பாருங்க எல்லாம் பூசா. ஒரு நாள் நம்ம பூசா எடுப்போம் கைஸ். கொஞ்சம் கொஞ்சமாக பிளான் பண்ணிகிட்ருக்கேன். என்னைக்கு நிறைவேறுதுன்னு தெரியல. இந்த hayabusa நாம் வந்து எடுத்தால் ஃபுல் ஒயிட் கலர்லாம் எடுக்கிற மாதிரி பிளானு. அப்படி இல்லைன்னா ப்ளூ இல்லைன்னா க்ரீன் அந்த மாதிரி யூனிக்கான ஒரு கலர் எடுக்கலான்றதான் பிளானு. நிறைய பைக் இருக்குது. S1000RR, R1 இதெல்லாம் ரெகுலராக வந்த வண்டி தான். பட் இன்றைக்கி அந்த hayabusa ஸ்குவாடெல்லாம் கொஞ்சம் புதுசாக வந்துருக்காங்க, இல்லை யாருன்னு தெரியல. பட் இன்றைக்கி எல்லாருமே கிளம்புவாங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஸோ இவரோட பைக்கு ஜாவா அங்கே இருக்குது. நான் அதை மறந்துட்டேன். ஸோ அப்புறமேலு போகும்போது நான் கிட்ட க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அது அவரோட பைக்கு இப்போ தான் எடுத்திருக்காரு. பாபர் 42. கிட்டத்தட்ட எல்லா பைக்கும் கிளம்பியாச்சு, நம்மளும் கிளம்பிட்டோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அங்கே போகிறாரு பார்த்தீங்களா. ரொம்ப பேர் சொன்னார், பேர் அதுக்குள்ளே மறந்துட்டேன். எனக்கு என்னன்னு தெரியல. இப்போ இப்போ எல்லாம் மெமரி லாஸ் பேஷண்ட்டாக மாறிட்டு இருக்கேன். பரவாயில்ல விடுங்க, மறக்கிறது நல்லது தான். ஆனால் அநியாயத்துக்கு மறக்குது. இப்போ தான் ஒரு பேர் சொன்னார், அதுக்குள்ளே பேரே மறந்துட்டேன். போகலாம் ப்ரோ. டிட்டு நம்மளை தாங்க ஸ்டாக் எக்ஸாஸ்ட், எந்த சவுண்டு கவுண்டு எதுவுமே இருக்காது. அடி வெயிலுக்கு கொளுத்துது கைஸ். டிக்கிலாம் கருகருன்னு ஆயிரும் போல். போகலாம். அவ்வளோதான் கைஸ். நாங்கள் போயிட்டு குழவி
hayabusa mini கூப்பர்லாம் எல்லாம் அங்கே அங்கே
அங்கே அவங்க
சின்ன கடையாக பார்க்கறது ப்ரோ. தம் அடிக்கலாம்.
Okay okay. ஓ அதெல்லாம் தேவையா கோபி? நேராக போயிட்டு காஃபி ஒரு நல்ல கடையாக பார்த்து காஃபி குடிக்கணும். இங்கே வந்து காஃபி இப்போ நல்லா இல்லை, வர வர. அன்னைக்கு குடித்ததோட சரி, இப்போ சரியில்லை கைஸ். இங்கே ஹாஃப் டே கேஃபே அப்படின்ட்டு டோல்கேட் கிட்ட ஒரு கடை இருக்கான், அதை போய் பார்க்கணும் கைஸ். அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன்.